மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரில் தரங்கை பேராயர் மாணிக்கம் லுத்தரன் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். இந்நிகழ்ச்சி துவக்கமாக பொறையார் பெத்லகேம் ஆலயம் சபைகுரு ஆயர் ஜி ஜான்சன் மான்சிங் இறை வேண்டுதலுடன் தொடங்கி வைத்தார். கல்லூரியின் காசாளர் முனைவர் ஜூலியஸ் விஜயகுமார் வேத வாசிப்புடன் நிகழ்ச்சி ஆரம்பமானது. கல்லூரியின் செயலர் தாளாளரும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் பேராயருமான அறிவர் ஏ கிறிஸ்டியன் சாம்ராஜ் கிறிஸ்துமஸ் இறை செய்தியை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர் ஆற்காடு லுத்தரன் திருச்சபையின் பேராயர் அறிவர் தே பீட்டர் பால் தாமஸ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்பு பாடல் பாடி கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை வழங்கினார். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் ஜான்சன் ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். திருச்சபையின் செயலர் ஆர் தங்கப்பழம் தலைமை தாங்கினார். விழாவில் திருச்சபையின் பொருளர் எஸ் ஞானப்பிரகாசம், உயர்நிலை கல்விக் கழக தலைவர் மறைதிரு வி என் குணாளன் பாக்கியராஜ், தொடக்க கல்விக் கழக தலைவர் எஸ் ஆர் ஆண்ட்ரூஸ் ரூபன், ஆட்சிமன்ற உறுப்பினர்கள் J Johnson Nesappa, N Adaikalasamy, Thomas Kennedy ஆகியோர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்திகளை வழங்கினார்கள். இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் பேராயர் மற்றும் ஆட்சிமன்ற உறுப்பினர்கள், பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் சிறப்பு பாடல்கள் பாடினார்கள். மாணவ மாணவிகள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முன்னிலை காட்சிகள் மாணவர்கள் நடனம், நாடகம் மூலம் வெளிக்காட்டினார்கள். இதில் தரங்கை மறைமாவட்ட தலைவர் ஜான் தினகரன் மற்றும் சபை குருமார்கள், கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ஹெனா கிளாஸ்டிஸ், முன்னாள் பேராசிரியர்கள், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலக கண்காணிப்பாளர் சார்லஸ் பிரபாகரன், ஆய்வக அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேராசிரியர் முனைவர் ராஜன் தலைமையில் குழுவாக செய்திருந்தனர். Makkal velicham செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட நிருபர் சே சுதாகர்.